அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஞாபக சக்தி இது ரொம்ப முக்கியம். அல்ஹம்துலில்லாஹ், ஏற்கனவே நம்ம ஞாபக சக்தி அதிகப்படுத்துவதற்கான அமல்கள் என்ற தலைப்பின் கீழே ஒரு பதிவு போட்டிருக்கோம் இன்ஷா அல்லாஹ், அதையும் பாருங்கள். இது இரண்டாவது பதிவு, ஞாபக சக்தியை வளர்த்து கொள்வதற்கான சில அமல்கள். ஒன்றிற்கு சில விடயங்கள் வாழ்க்கையில் மறந்து தான் ஆகணும், சில விஷயங்களுக்கு வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. ஒன்று, நமக்கு யாரெல்லாம் உபகாரம் செய்தார்களோ அதை வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. இரண்டாவது, நமக்கு யாரெல்லாம் உபத்திரம் செய்தார்களோ, அநியாயம் செஞ்சாங்களோ அந்த மக்களை அல்லாஹுக்காக மன்னிச்சு விட்டு மறந்துடணும். நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய தான தர்மங்கள், நல் அமல்கள் இவைகளையெல்லாம் அப்படியே விட்டுறணும். அமல் செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், அதை ஞாபகம் வச்சு வச்சு நான் நேற்று தஹஜ்ஜுத் தொழுதேன், நேற்று 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி அதையே நினச்சி நினச்சி பெருமை அடிக்கக்கூடாது. பெருமை இருக்குதே செய்கிற அமலை வீணாக்கி விடும். எப்போ நம்ம செய்யக்கூடிய நம்முடைய அமல்களை நினச்சி நினச்சி அதை நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டு பெருமை அடித்து கொண்டிருப்போமோ, இது பிறர்கிட்ட போய் சொல்ல சொல்லும். பிறர்கிட்ட சொல்லும் பொழுது அந்த அமலில் உள்ள இஹ்லாஸ், மன தூய்மை அல்லாஹ்வுக்காக உள்ளது என்பது போயிடும். எனவே நம்ம செய்யக்கூடிய அமல் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தௌஃபீக் செய்தான், நான் தொழுதேன், குர்ஆன் ஓதினேன், திக்ரு செய்தேன், நல் அமல்களை செய்தேன், இதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அந்த அமல் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமலாக ஆக வேண்டும் என்ற கவலையில் நாம் இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், ஞாபக சக்திங்கிறது அல்லாஹ் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு நிஅமத். படிக்கக்கூடிய மாணவர்கள் காலேஜில், ஸ்கூலில், குறிப்பாக 10th, 11th, 12th, அதே போல் காலேஜ் படித்து முடிச்சுட்டு எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக அப்ளை பண்ண எவ்வளோ பெரிய பட்டதாரிகள், மதரசாவில் ஓதக்கூடிய, குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய மாணவர்கள், ஆலிம் படிக்கக்கூடிய மாணவர்கள், பெண்கள் எல்லாருக்கும் ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி கொள்வதற்கு சிறந்த ஒரு 3 அமலை நாம் இப்பொழுது சொல்ல போகிறோம். இந்த அமல் குர்ஆனிலோ ஹதீஸிலோ வந்தது அல்ல, முஜர்ரபாத், அனுபவ ரீதியாக உலமாக்கள் பெரியவர்கள் செய்து கண்ட பலன். முதலாவது அல்லாமா முஹாஜிரே மக்கி ஷேகுல் அரப் வல் அஜம் இம்தாதுல்லா நவ்வர் அல்லாஹ் மர்கது சொல்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் அசருடைய தொழுகைக்கு பிறகு 3 முறை ஆரம்பத்தில் சலவாத்து, கடைசி அமலை செஞ்சுட்டு முடித்த பிறகு 3 தடவை சலவாத்து ஓதிக்கணும். ஆரம்பத்துலேயும் கடைசியிலையும் 3 தடவை சலவாத்து. 41 தடவை யா அலீம் அல்லிம்னி மாலம் அகுன் அஅலமு, யா அலீம் யா அலீம் அல்லிம்னி மாலம் அகுன் அஅலமு யா அலீம் என்ற இந்த வார்த்தையை, துஆவை 41 தடவை ஓதணும், ஒவ்வொரு நாளும் அசருடைய தொழுகைக்கு பிறகு. இரண்டாவது அமல், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு ஆரம்பத்திலும் இறுதியிலும் 3 தடவை சலவாத்து ஓதிக்கொள்ளணும். இடையில 11 தடவை பிஸ்மில்லாஹுடன் சூரத்துல் ஃபாத்திஹா, நமக்கு எல்லாருக்குமே மனப்பாடமான ஒரு சூரா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகையில் நம்ம ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவை 11 தடவை ஓதணும் பிஸ்மில்லாவோட. மூன்றாவது அமல், அல்லாமா அஷ்ரஃப் அலி தஹானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு சூரா, திக்ரு, துவா எல்லாத்தையும் முடிச்சிட்டு 150 தடவை ஆரம்பத்திலும் இறுதியிலையும் சலவாத் ஓதிக்கொள்ளுங்க. 3 தடவை சலவாத் ஓதிக்கொள்வது 2 சலவாத்துக்கு மத்தியில் உள்ள அமல் அல்லாஹ்விடத்தில் கபூலாக்கப்படும். அந்த அடிப்படையில் தான் உலமாக்கள் நமக்கு சில அமல்களை சொல்லும் பொழுது ஆரம்பத்திலும் இறுதியிலும் சலவாத் ஓதிக்கொள்ளுங்க என்ற அடிப்படையில் சொல்கிறாங்க. 150 தடவை யா அலீம், அல்லாஹுடைய பேர் யா அலீம் என்று 150 தடவை ஓத வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது இன்ஷா அல்லாஹ் மனன சக்தி, ஞாபக சக்தி அதிகமாக கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிள்ளைகளுக்கு, நமக்கு அதிகமான கல்வி ரீதியாக, மார்க்க தீனி ரீதியாக, நல் அமல்கள் ரீதியாக ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி தருவானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். குறிப்பு: குர்ஆனில் வந்தது, ஹதீஸில் வந்ததற்கு மஅசூரான துஆக்கள் என்று சொல்லப்படும். குர்ஆன் ஹதீஸில் இல்லாத துஆக்கள் முஜர்ரபாத், அதாவது கண்கூடாக அந்த அமலை செய்து கண்ட பலன் அல்லாஹிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். அதை செய்வதில் மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை, தப்பும் இல்லை, தவறும் இல்லை. லில்லாஹி, அல்லாஹ்விற்காக தாராளமாக செய்யலாம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன்.